சில நாட்களுக்கு முன்னாடி நான் வளர்க்குற எல்லா ஆட்டுக்குட்டிகளையும் நாய் பிடிச்சி கடைசியாக ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி தான் மிஞ்சிருக்குன்னு காணொலி பதிவிட்டிருந்தேன். அந்த காணொலிக்கு சில கருத்துக்களும் வந்திருந்தது. அதில் ஒரு கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ வளர்க்குற ஆட்டை நீ தான் ஒழுங்காக பார்த்துக்கணும். தவறான கருத்து இல்லை, நல்ல கருத்து தான். இந்த காணொலி எதுக்காகனா, அதிகபட்ச மக்கள் கிராமங்களில் எப்படி ஆடுங்களை வளர்ப்பாங்கன்னு சொல்றதுக்கு தான். கிராமங்களில் ஆடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் ரொம்ப அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு காடு அல்லது வயல். ஒரு வீட்டில் 2 ஆடு வச்சிருப்பாங்க, இன்னொரு வீட்டில் 4 ஆடு வச்சிருப்பாங்க, இன்னொரு வீட்டில் 5-6 ஆடு வச்சிருப்பாங்க. கிராமங்கள்ல இந்த மாதிரி கம்மியான ஆடுங்களை வச்சு வளர்க்குறவங்க தான் அதிகம். இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஆடுங்களை திறந்து விட்டாங்கன்னா ஆடுங்க ஊரை சுற்றி மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் தான் வீட்டுக்கு வரும். கிராமங்களில் ஒரு சில பேர் குறைஞ்சபட்சம் 10லேருந்து 15 ஆடு வச்சிருப்பாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாய்களுக்கு பயந்து தனக்கு என்ன வேலை இருந்தாலும் அதை தூக்கி போட்டு தான் ஆடுங்களை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மேய்ப்பாங்க. கிராமங்களில் ஆட்டு கிடை வச்சிருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு கிடையில பார்த்தீங்கன்னா 50 ஆடுங்களுக்கு மேலே இருக்கும். ஆட்டு கிடை வச்சிருக்கவங்க பகலில் மட்டும் இல்லாமல் இரவுலையும் ஆட்டு கூடயே தான் இருப்பாங்க. இப்படி இருந்தும் நாய் கிடையாட்டையும் பிடிச்சிருது.